Welcome to Om Namah Shivaya real estate channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போது நல்ல தண்ணீர் வசதி உள்ள 4 ஏக்கர் 80 சென்ட் தோட்டம் விற்பனைக்கு வந்திருக்கு. மேலும் என்ன வசதி வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி பார்க்குறதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை இப்போ தான் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களோட கருத்துக்களை கமெண்டில் போஸ்ட் பண்ணுங்கள். தோட்டம் பாருங்கள், சூப்பரான தோட்டம். காடு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நெல் வயல், முத்து சோளம், தீவனத்தட்டு இந்த மாதிரி வந்து காடு 4 ஏக்கர் 80 சென்ட்டுமே தோட்டம் ஃபுல்லாக ரன்னிங்கில் வச்சுருக்காங்க. பாருங்கள், நெல்லெல்லாம் பாருங்கள், முத்து முத்தாக பாருங்கள் எவ்வளோ அருமையாக விளைஞ்சிருக்கு. ஏன்னா மணல்தார மண்ணுங்க. மணல்தார மண்ணுன்னா எல்லாத்துக்குமே தெரியும். வந்து லைட்டாக வந்து செம்மண் சாயிலில் இருக்கும், நல்லா மணல் கலந்த மாதிரி இருக்குங்க. இந்த தோட்டத்தில் உள்ள கிணறு தாங்க இப்போ நீங்கள் பார்க்குறீங்க. தனி கிணறு, Free EB service வசதியுடனே அமைஞ்சிருக்கு. இந்த தோட்டத்துக்கு வந்து போர்லாம் கிடையாதுங்க. அதே மாதிரி இந்த ஏரியாவில் வந்துங்க தண்ணி வந்து ட்ரை ஆகாதுங்க. எவ்வளோ கோடை காலத்துலேயுமே தண்ணி ஆகாத, குறையாது உங்களுக்கு. இதுவே பார்த்தோமா உங்களுக்கு கோடை காலம் தான். பாருங்கள், EB line, தனி கிணறு, Free EB service, கூட்டெல்லாம் எதுவும் கிடையாதுங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ரேட்டுன்னு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கராவோட ரேட்டு வந்து 30 லட்ச ரூபா சொல்லியிருக்காங்க. வந்து நேரில் உட்காந்து பேசும்போது கண்டிப்பாக வந்து ரேட்டு குறைய வாய்ப்பு இருக்குது. பாருங்கள், கிணறு பாருங்கள், எவ்வளோ அருமையாக தண்ணி பாருங்கள். இந்த மாதிரி தண்ணி இருக்கிற கிணறுலாம் உங்களால் எப்போவுமே வடிக்க முடியாது. ஏன்னா இவ்வளோ கோடை, இப்போல்லாம் கோடை காலம் தான். கோடை காலத்துலேயே தண்ணி எவ்வளோ மேலே கிடக்கு பாருங்கள். அப்போ வந்து மழை காலத்தில் தண்ணி எவ்வளோ இருக்குன்னு சொல்லி நீங்களே உங்களுக்கே தெரியும். பாருங்கள், இந்த தீவனத்தட்டு, முத்து சோளம், இந்த தென்னை மரம் பாருங்கள், லைனாக சாரியாக இல்லைங்களா. இந்த தென்னை மரம் எல்லாமே வந்து விற்பனைக்கு லேண்டில் உள்ளதாங்க. ஒரு 15 தென்னை மரம் நல்லா காப்பில் உள்ளதாக இருக்குங்க. காடு எல்லாம் பாருங்கள், முத்து சோளம் பூராமே அறுவடை ஸ்டேஜில் இருக்குங்க. அருமையாக வந்து விளைஞ்சிருக்கு. நேரில் வந்து தோட்டத்தை பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து இந்த தோட்டம் வந்து யாருமே வந்து பிடிக்கலன்னு உங்களை சொல்லவே முடியாதுங்க. அவ்வளோ தோட்டம் நல்லா ரன் பண்ணி வச்சுருக்காங்க. தோட்டம் சூப்பரான தோட்டம். சோளக்கருதெல்லாம் பாருங்கள் எவ்வளோ அருமையாக விளைஞ்சிருக்கு. ஒவ்வொரு சோளக்கருதாலேருந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பார்த்தா 1.25 அடி 1.5 அடி இருக்குது ஒவ்வொருட சோளத்தை போட்டையும். அந்தளவுக்கு நல்லா விளைச்சலாக இருக்குங்க அந்த லேண்டில். அதேமாதிரி நெல் பயிரெலாம் பார்த்திங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட 3.5 அடி ஹைட்டில் வளர்ந்துருக்குங்க. அது பொன்னி நெல் போட்டிருக்காங்க. அருமையான விளைச்சல் தோட்டம் பூராமே. அதேமாதிரி இது எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா நம்ம ஆத்தூர் அடுத்து ஆத்தூர் வந்து பெரம்பலூர் செல்லும் வழியிலே இந்த இடம் அமைஞ்சிருக்கு. வீரகனூர் அடுத்து பெரம்பலூர் செல்லும் வழியில் இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. அதேமாதிரி வந்து உங்களுக்கு வில்லேஜ் பஸ் ரோட்லேருந்து கரெக்டாக பார்த்திங்கன்னா ஒரு 200 to 250 மீட்டர்லேயே அமைஞ்சிருக்கு. நல்லா குடியிருப்பு பகுதியிலே இந்த இடம் அமைஞ்சிருக்கு. பக்கத்துலேயே கரெக்டாக 200 to 250 metre தான். அதேமாதிரி இது வந்து எல் ஷேப் இடம் அமைஞ்சிருக்கு. அதை தெற்கால சைடும் மேற்கால சைடும் எல் ஷேப்பாக ரோட் பாயிண்ட் இருக்குது. அந்த ஒரு 200 to 250 மீட்டருக்கு வந்து மண் சாலை வசதி தாங்க இருக்குது. நல்லா அகலமானது, நல்லா காரு, லாரி, வண்டி, வாகனம் அனைத்தும் போகக்கூடிய இடம் தாங்க இது. ரோட்டு பாயிண்ட்டு ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, நல்லாயிருக்கும்.
பாருங்கள், இடமெல்லாம் பாருங்கள். கூட்டுக்கணு கிடையாது, தனிக்கணு, Free EB service வசதியுடனே அமைஞ்சிருக்கு. தோட்டம் பாருங்கள், உங்களுக்கு எவ்வளோ நீட்டாக இருக்குது பாருங்கள். பிடிச்சிருந்ததுன்னா உடனே கான்டாக்ட் பண்ணிட்டு நேரில் வந்து சைட்டை பார்த்துருங்க. உடனே வந்து வீடியோ பார்த்தோன்னே ஒவ்வொரு ஊராக சொல்லி இந்த மாதிரி இந்த ஊரில் இருக்குங்களா அந்த ஊரில் இருக்காங்கன்னா தயவு செஞ்சு யாரும் வந்து கேட்க வேணாங்க. இடம் பிடிச்சிருந்தா நேரில் வந்துடுங்க. ஏன்னா இடம் வந்து உங்களுக்கு பிடிச்சா மட்டும்தான் நீங்கள் வாங்க போகிறீங்க. அதே மாதிரி உங்களுக்கு கிலோமீட்டர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா சேலத்தில் எடுத்துக்கிட்டிங்கன்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 85 to 90 kilometre வருங்க இந்த இடம் லேண்டுக்கு. அதே மாதிரி வந்து எடுத்திங்கன்னா குறைஞ்சது அதை ஒரு 90 கிலோமீட்டர் குறையாதுங்க. மேலே வந்தால் வரும், கம்மி வராது. ஆத்தூர்லேருந்து ஒரு 35 கிலோமீட்டர் வரும். பெரம்பலூர்லேருந்து ஒரு 20 கிலோமீட்டர் வருங்க. இடம் அருமையான லேண்டு. வேறு மாடு கன்றுங்க செட்டு ஒன்று இருக்குங்க. அதில் சின்னதாக வந்து குடியிருப்புக்கு ஒரு அட்டை வீடு ஒன்று இருக்குங்க. இதுலேயே அருமையான ரோடு பாயிண்ட் சொன்னேன் இல்லைங்களா, இந்த ரோடு தான். இடமும் நல்லாயிருக்கும், மிஸ் பண்ணிடாதீங்க. பிடிச்சிருச்சா நேரில் வந்துடுங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம். Okay, thanks friends.